இந்த போரதீவு பற்றை உள்ளடக்கிய வகையில் தனியான கல்வி வலயம் ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம்.
ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக போரதீவு பற்று பிரதேசத்தில் ஒலியமைப்பு கருவிகள் வழங்கி வைப்பு. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவசந்திரகாந்தன் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட திக்கோடை கணேச மகா வித்தியாலயம் மற்றும் நாம் தமிழர் சமூக சேவை அமைப்பு போன்றவற்றிற்கான ஒலியமைப்பு கருவிகள் வழங்கும் நிகழ்வானது நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு குறித்த உபகரணங்களை வழங்கி வைத்திருந்தார். இணைப்பாட விதான செயற்பாடுகளையும் பாடசாலையில் நடைபெறும் பாரம்பரிய கலாச்சார நிகழ்வுகளை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடாத்தும் பொருட்டு அவற்றிற்கு பொருத்தமான ஒலியமைப்பு கருவிகளை பெற்றுத் தருமாறு ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களிடம் குறித்த பாடசாலை நிர்வாகிகள் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் மேற்படி உபகரணங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. அதேபோன்று சமூக சேவை செயற்பாடுகளில் ஈடுபட்டு வரும் நாம் தமிழர் சமூக சேவை அமைப்பினர் தமது அமைப்பின் செயற்பாடுகளின் போது நிலவும் வளப்பற்றாக்குறைகள் தொடர்பில் ராஜாங்க அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்ததன் அடிப்படையில் மேற்படி அமைப்பிற்கான ஒலியமைப்பு கருவிகளும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்கென ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட 10 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக பாடசாலைகள் மற்றும் வணக்க ஸ்தலங்களுக்கான உட்கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படுவதோடு விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் பொது அமைப்புகளுக்கான உபகரணங்களும் கட்டம் கட்டமாக பெற்றுக் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அத்தோடு பொருளாதார நலிவு நிலை காரணமாக தமது சிறு கைத்தொழில்களை முன்னெடுப்பதில் வளப்பற்றாக்குறைகளை எதிர்கொண்டுள்ள தொழில் முயற்சியாளர்களுக்கான வாழ்வாதார உதவி திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் போரதீவு பற்று பிரதேச குழு செயலாளர் கோபாலன் பிரசாத், கட்சியின் கிராமிய குழு இணைப்பாளர் யசோதரன் உட்பட பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பாடசாலை மாணவர்கள், சமூக சேவை அமைப்பின் நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வெறும் புத்தக பூச்சிகளாக மாத்திரம் பிள்ளைகளை வளர்த்தெடுக்க முடியாது. இந்த நவீன உலகத்தில் போட்டியிடக்கூடியவர்களாக பிள்ளைகளை மாற்றி சமூகத்திற்கு ஏற்றவர்கள் போன்று மாற்றத்தை ஏற்படுத்தி அனுப்ப வேண்டிய பொறுப்பு பாடசாலைகளுக்கு இருக்கின்றது. அது எதிர்வரும் காலங்களில் சரிவரும் நம்புகின்றோம். எதிர்காலத்தில் இந்த பாடசாலையிலும் நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய கல்வி நிலைமை வளர்க்கப்படும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது நாட்டில் ஒட்டுமொத்தமாக. அந்த அடிப்படையில் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் சிறிய பங்காக இந்த உங்களது பயணப்பாதையில் சிறிய பங்காக இந்த சவுண்ட் சிஸ்டம் வழங்கப்படுகின்றது. இந்த பாடசாலைகள் தான், குறிப்பாக ஆசிரியர்கள் தான் எதிர்கால சமூகத்தை திருத்துகின்ற அல்லது தலையெழுத்து எழுதுபவர்கள். மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் பயணித்து இந்த மாணவர்களை வலுவான கட்டமைப்பு உருவாக்க வேண்டும் என்று மிக அர்ப்பணிப்புடன் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும், முதலமைச்சராக கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் பிள்ளையான் இருந்த போதுதான் இரண்டு கல்வி வலயங்கள், மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயமும் அதே போன்று திருக்கோயில் கல்வி வலயமும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அது சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டு அதன் அடிப்படையில் நிச்சயமாக இறைவன் நாடினார் நிர்வாக செலவுகள் அதிகரிக்கின்றது என்று பல்வேறு பிரச்சனைகளை கூறினாலும் அரச கொள்கையை கூறினாலும் இந்த போரதீவு பற்றை உள்ளடக்கிய வகையில் தனியான கல்வி வலயம் ஒன்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஏனென்றால் மிக தூரமான பிரதேசம், பட்டிருப்புக்கான கல்வி வலயத்தில் களுவாஞ்சிக்குடியில் அலுவலகத்தை வைத்துக் கொண்டு இங்கு நிர்வாகம் செய்வது என்பது மிகவும் சிரமமான காரியம். இங்கு இருக்கின்ற ஆசிரியர்களோ அதிபர்களோ ஏதாவது வேலை திட்டத்தை முடிக்க வேண்டுமா இருந்தால் இங்கிருந்து பட்டிருப்பு பிரதேசத்துக்கு களுவாஞ்சிக்குடிக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கின்றது. எதிர்காலத்தில் இறைவன் நல்ல நிச்சயமாக போரதீவுப்பற்றை மையப்படுத்திய வகையில் ஒரு தனியான ஒரு கல்வி வலயம் ஆரம்பிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மாணவர்களின் கல்வி நிலைமை வலுவாகவும் கல்வி நிலைமை அதிகரிக்கப்படுகின்ற போதுதான் இங்கிருந்து அதிகாரிகள் உருவாகுவாங்க. ஆகவே இந்த பிரதேசத்தில் ஆக குறைந்தது ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு உத்தியோகத்தரையாவது உருவாக்க வேண்டிய பொறுப்பு இந்த ஆசிரியர்கள் மீது தோள்களின் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அதை சரியாக செய்வது என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.